ஸ்ரீமடம் உலகின் ஒரே விஸ்வரூப விஷ்ணு மாயா சாத்தன் மடம். ஜோதிட உலகின் சூப்பர் ஸ்டார் பிரம்மஸ்ரீ ராம்ஜி சுவாமிகள் அழைக்கிறார். ஸ்ரீமடம் வாங்க, சந்தோஷமா போங்க.
மகர ராசிக்கு சகாய சனி பா அப்படின்னு ஒரு பெருமூச்சு நீங்க தான் விட போறீங்க. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு முன்ன ஏழு வருஷம் நீங்க பட்ட கஷ்டத்துக்கு பிராயச்சமே இல்லை. ஆளாகப்பட்ட ஜாம்பவான்களையே மண்ணை கவ்வக்கூடிய நேரங்காலங்கள்லாம் வந்திருந்தது இந்த மகர ராசிக்கு. மகர ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் இனி வருங்காலங்கள் யோகந்தான். சிவாய நம. வணக்கம். நான் உங்க jothidar karuppasamy K G F. Retro ஆன்மீக சேனலை பார்த்துக்கிற அனைவருக்கும் வணக்கம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மார்ச் மாதம் ஆறாம் தேதி வெள்ளிக்கிழமை எட்டே காலுக்கு கும்பராசியிலிருந்து மீன ராசிக்கு சனி பகவானுடைய பெயர்ச்சி. மேச ராசி முதல் மீன ராசி வரை இந்த சனி பெயர்ச்சியுடைய சாதகங்கள் எந்த ராசிக்காரர்களுக்கு, பாதகங்கள் எந்த ராசிக்காரர்களுக்கு பார்க்கலாம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மகர ராசிக்கு சகாய சனி அப்பா அப்படின்னு ஒரு பெருமூச்சு நீங்க தான் விட போறீங்க. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு முன்ன ஏழு வருஷம் நீங்க பட்ட கஷ்டத்துக்கு பிராயச்சமே இல்லை. பட்ட நஷ்டத்துக்கும் அவமானங்களுக்கும் அவப்பேர்களுக்கும் கடனுக்கும் நோய்க்கும் வறுமைக்கும் பயத்துக்கும் பல சட்ட சிக்கல்களுக்கும் பல பேர் பட்ட துன்பம் வெளியே சொல்ல முடியாது. ஆளாகப்பட்ட ஜாம்பவான்களையே மண்ணை கவ்வக்கூடிய நேரங்காலங்கள்லாம் வந்திருந்தது இந்த மகர ராசிக்கு. மகர ராசியில பெண்கள் பெண் குழந்தைகள் தான் பாவம். இந்த கடந்த ஒரு அஞ்சு வருஷ காலமாவே படிச்ச படிப்பு பிரில்லியண்டான ஒரு படிப்பு படிச்சாலும் அந்த படிப்புக்கு ஏத்த ஒரு வேலை இல்லாம திண்டாடக்கூடிய நேரங்காலங்கள்லாம் மகர ராசி பெண்கள் பட்ட துன்பம். பல பேருக்கு தாரதோஷம், திருமண தடை, திருமணத்துல இன்னல்கள், காலதாமதமான ஒரு திருமணம், ஏமாற்றம், தடுமாற்றம், பணப்பற்றாக்குறை, காசு பணம் விரயம், இப்படியாம்பட்ட ஒரு தருணம் அடைஞ்சது இந்த மகர ராசி. குடும்பத்துல ஒரு சுபகாரியங்கள் கூட நடக்க முடியாத பல துன்பங்களா அனுபவிச்சது மகர ராசிக்காரர்கள். கோடீஸ்வரராய் இருந்தா கூட அந்த கடன் கூடிய நோயிலையும் வாட்டி வதைக்கக்கூடிய தருணம் உண்டுது இந்த மகர ராசி. மகர ராசி பெண்கள் தாங்க பாவம். ஆனா மகர ராசி பெண்களை கிட்ட மற்ற ராசிக்காரங்க கொடுத்து வச்சிருக்கணும். ஏன்னா பாச குணம் அதிகம் உடையவங்க, தாய்மை குணம் அதிகம் உடையவங்க. தன்னுடைய தாயை போலதான் மகர ராசியோடைய கணவனுடைய தாயவும் பார்க்கக்கூடியவங்க. ஆனா நல்ல ஒரு மாமியார் அமைகிறதும் கஷ்டம். தன்னுடைய பிள்ளைங்களுக்காக கஷ்டப்பட்ட ஒரு ஜாதகமும் மகர ராசிக்காரங்க தான். போதுண்டா சாமி, நீங்க பட்ட துன்பம், உங்களுக்காக வாழ்ந்த கர்ம பலனை அனுபவிச்சது, ஆன்மீக ஈடுபாட்டுல புடிச்சுக்கிட்டு இருந்தவங்க மட்டும்தான் உயிரோடையே இருக்க முடியும். இல்லைன்னா பல பேர் தன்னையே அர்ப்பணிச்சிருப்பாங்க, பல பேர் ஓடி இருப்பாங்க, பல பேர் கணவன் மனைவியில பிரிஞ்சிருப்பாங்க. ஆன்மீக தொண்டு ஆன்மீக ஈடுபாட்டிலையும் உள்ளவங்க மட்டும்தான் நிலையான ஒரு அமைப்புல இருந்திருப்பாங்க. இதுதான் தருணம். உங்க வீட்டுல தான் சுபகாரியம் நடக்க போகுது. மகர ராசிக்காரங்க ஐம்பது லட்சம் இல்ல ஒரு கோடி கூட செலவு பண்ணட்டும். அந்த ஒரு கோடி ரெண்டு கோடியா வரக்கூடிய வருஷம் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு முன்ன. படம் எடுத்து நஷ்டமானவங்களும் பல பேரு, கடன் வாங்கி கடன் கொடுத்து கடன்ல லாக்கானவங்களும் பல பேரு. கடன் சொல்லக்கூடிய நோயிலையும் உடல் சொல்லக்கூடிய நோயிலையும் வாட்டி வதச்சிருந்த கூடியவங்க இந்த மகர ராசிக்காரங்க. காது வலி, பல்லு வலி, கணையம் அதாவது டைஜிஸ் கோளாறு, கர்ப்பப்பை கோளாறு, இடுப்பு எலும்பு பலன் குறைஞ்சு நாடி நரம்பு பலன் குறைஞ்சிருக்கக்கூடிய தருணமான நோய்கள் உண்டு ஆயிருக்கக்கூடிய அமைப்பு இந்த மகர ராசிக்காரர்களுக்கு. எல்லாம் சரியாக போகுதுங்க, பயப்படாதீங்க. எம்பெருமான் சனீஸ்வர பகவான் உங்க ஜாதகத்துல இன்னைக்கு மேன்மை அடையக்கூடிய நேரத்துல வர்றாரு. அவங்கவங்க அவங்கவங்க வீட்டு குலதெய்வத்தை வழிபடுங்க, உங்க முன்னோர் வழிபாடை பண்ணுங்க. எம்பெருமான் இறைவனை சிவபெருமான கிச்சின்னு பிடிச்சுக்குங்க. அவரை தேடுங்க, நாடுங்க, ஓடுங்க, அவர் புகழ பாடுங்க. உங்களுக்கு வரக்கூடிய நோய் நொம்பலம் எல்லாமே விலகி போகுது. மகர ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் இனி வருங்காலங்கள் யோகந்தான். உங்க பிள்ளை குட்டிங்க நல்ல இடத்துல வாக்கப்பட போறாங்க, நல்ல வேலை வாய்ப்பு கிடைக்க போகுது, உங்களுடைய கஷ்டங்கள் விலக போகுது. ஏமாந்த ஒரு வாழ்க்கையும் இது தப்பு அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு எதிர்பார்ப்புகள் வரக்கூடிய நேரம் உண்டு. ஒரு சில ஜாதகங்கள் மகர ராசிக்கார பெண்கள் ஏமாற்றம் அடைஞ்சிருப்பீங்க. இதே மகர ராசிக்கார ஆண்களும் மனைவி அல்லாத மாற்றான் மனைவி மேல ஆசைப்பட்டு உங்க வாழ்க்கையவே சின்ன பின்னமாக்கி இருந்திருப்பீங்க. அதெல்லாம் விட்டுட்டு கணவன் மனைவியோட இணைந்து அற்புதமா வாழக்கூடிய தருணத்தை உண்டு பண்ணிக்கிங்க. சனி பகவானுடைய குணநலன்கள், சனி பகவானுடைய காரகத்தன்மை. சனி பகவான் சொல்லிட்டாவே பயந்தான்.
நம்ம செய்யற தொழிலுக்கு காரகன். என்ன தொழில் செய்யறோமோ அந்த தொழில் மூலியமா நம்ம ஜீவனாம்சம் பண்ணக்கூடிய ஒரு தருணத்துக்கு உண்டான காரகன் அவர் தான். நீதிமான், நீதி நேர்மையை நிலைநாட்டக்கூடிய அற்புதமான ஈஸ்வரம் பற்றம் பெற்றவர் சனீஸ்வர பகவான். என்னதான் வாதம் விவாதங்கள் பண்ணியிருந்தாலும் அதோடைய தன்மைக்கு உண்டான பிரதிபலிப்பை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடியவர் சனீஸ்வரன் பகவான். ஒரு ஜாதகத்துல சனீஸ்வரன் பகவான் உச்சமா இருந்துட்டா நிலம், வண்டி, வாகனம், சொத்து, சுகம், மாலை மாளிகையோட பதினாறு செல்வங்களோட பெருவாழ்வு வாழக்கூடிய தருணம் உடையக்கூடிய நேரங்காலங்கள் சனீஸ்வரன் பகவானால தான் முடியும். இதே சனீஸ்வரன் பகவான் ஜாதகத்துல கெட்டு போயிட்டா முதல்ல வரக்கூடியது வாத நோய், அதாவது ஸ்ட்ரோக், காது வலி, பல்லு வலி, ஜாயிண்ட் பெயின், இன்சிடென்ட், ஆக்சிடென்ட், படுத்த படுக்கையா இருக்கக்கூடிய படுத்த படுக்கையா ஆக்குறது, பல தொழில நஷ்டமாகிறது, கடன் வாங்க தூண்டக்கூடிய கிரகத்தை வாங்கி கடனை அடைக்க முடியாம கஷ்டத்துல தன்னையே மாச்சிக்கலாமான் அப்படின்னு சொல்லக்கூடிய தருணத்தை உண்டு பண்ணக்கூடிய கிரகம் சனீஸ்வர பகவான். சனீஸ்வர பகவானை பொறுத்த வரைக்கும் நம்ம நீதிமானா தாங்க நினைக்கணும். நம்ம தெரிஞ்சு பண்ணக்கூடிய தப்புக்கு தண்டனை உண்டு, தெரியாம பண்ணக்கூடிய தண்டு தப்புக்கும் தண்டனை உண்டு. தண்டனையை உடனே கொடுக்கக்கூடிய அமைப்புல நம்மளுக்கு துன்பத்தை விளைவிக்கக்கூடிய கிரகம் சனீஸ்வரன் கிரகம். இப்படி இடையூறுகளையே இருந்தீங்கன்னா இந்த சின்ன ஸ்லோகத்தை மட்டும் சொல்லுங்க சனிக்கிழமையில, உங்க வாழ்க்கை பிரதிபலிக்கும். சொல்லட்டா? ஒன்பான் கிரகத்துக்குள் ஒன்றாய் மிளிர்கின்ற எங்கள் அண்ணா சனி ஈஸ்வர பகவானே, அன்பால் நான் உன்னை அடிபணிவேன், என்பால் நான் அடைந்த துன்பங்கள் போய் இருள் அகற்றி தூய நலம் திகழ எனக்கு இன்றே தருவாய் அருள். அண்ணா சனீஸ்வர பகவானே போற்றி இப்படின்னு சொன்னாலும், இல்ல வந்தவரை வாழ வைக்கக்கூடிய சனீஸ்வர பகவானும் முருகக் கடவுளும் ஒண்ணு, ஒரே குணாதிசைகள் உடையவங்க. வந்தவரை வாழ வைக்கக்கூடிய வல்லக்கோட்டை கோவிலுக்கு போனோம்.
அந்த வல்லக்கோட்டை எம்பெருமான் கோயிலுக்கு ஏதாவது ஒரு வெள்ளிக்கிழமை காலையிலிருந்து மத்தியானத்துக்குள்ள, சனிக்கிழமை காலையிலேருந்து மத்தியானத்துக்குள்ள எம்பெருமான பரிபூர்ணமா மானசீகமா மனசார எம்பெருமான வழிபட்டு வந்தாலோ, இல்ல ஏதாவது ஒரு சஷ்டி அன்னைக்கு ஒரே ஒரு சேவல் வாங்கி கோயில்ல அந்த கோயில் உடையதாரிகள் கிட்ட, அதாவது அறங்காவலர்கள் கிட்ட கேட்டு இந்த பரிகாரத்தை எப்படி பண்ணணும்னு சொல்லி ஒரு கோழி தானம் கொடுத்தாலோ உங்க அரசியல் பிரவேசம் சக்சஸ், உங்க நோய் போச்சு, உங்க கடன் போச்சு, உங்க பயம் போச்சு. மாலை மாளிகை கட்டி மன்னவனை போல வாழணும்னா வந்தவரை வாழ வைக்கக்கூடிய வல்லக்கோட்டை முருகன் கோயிலுக்கு ஒரு முறை போங்க, உங்க தலையெழுத்தே மாறும். சனீஸ்வரன் பகவான் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பன்னெண்டு ராசிகளையும் சாதகமா பாதகமா இருக்காரு. சாதகமா ஆனாலும் சரி பாதகமானாலும் சரி, ஏதாவது ஒரு வாரத்துல ஒரு வெள்ளிக்கிழமை எம்பெருமான் வல்லக்கோட்டை ஆண்டவரை வள்ளி தெய்வானையோட அந்த எம்பெருமானை பார்த்துட்டு வந்தீங்கன்னா உங்க கவலை விலகும் கேட்கறது ஐதீகம். பன்னெண்டு ராசிக்காரர்களுக்கும் எல்லா வளமும் எல்லா நலமும் கிடைச்சு சுபிக்ஷம் ஐஸ்வர்யம் கடாட்சியம் கிடைக்க எம்பெருமான் வல்லக்கோட்டை முருகனுடைய ஆசீர்வாதம் பரிபூர்ணமா கிடைக்க இறைவனை நான் பிரார்த்திக்கிறேன். சிவாய நம.
எத்தனையோ கோடி ஜென்மாவிலே புண்ணியம் செய்தால்தான் வாய் முருகான்னு சொல்ல வருமா.
சிவன், பிரம்மா, மகாவிஷ்ணு, அம்மன், பெருமாள், விநாயகர் நிறைய சொல்றீங்கல்ல. ஆனால் இவங்க எல்லாருமே என்ன சொல்லுவோம்? இந்து கடவுள்னு சொல்லுவோம். ஆனால் ஒரே ஒரு கடவுளை மட்டும்தான் தமிழ் கடவுள்னு சொல்கிறோம். இதுலேயே தெரிஞ்சுக்கலாம் முருகருடைய சிறப்பு என்னன்னு.
நான் என்னய்யா தப்பு பண்ணேன்? எனக்கு தெரியல உன்னை பற்றி, அதுக்காக எனக்கு இவ்வளோ பெரிய தண்டனை கொடுப்பியா நீ? ஓன்னு அழறேன்.
உலகளந்த பெருமாள்னு கேள்விப்பட்டிருப்போம். யாரை சொல்லுவா? பெருமாளை சொல்லுவார். ஆனா முருகப்பெருமான் இரண்டாவது முகமாக பூமிக்கும் வானத்திற்கும் காட்சி கொடுக்கக்கூடிய முருகன் இரண்டாவது முகம் வாமதேவ முகம்னு பேரு.
உங்களுக்கு ஒரு கஷ்டம் வந்துருச்சு, என்ன பண்ணுவீங்க? முருகன்னா சொல்லுவீங்க, ஐயோ முருகா என்னை எப்ப காப்பாத்துவ?
எனக்கு யாசகம் போட்டுட்டு போனாங்க. நான் யாசகம் வாங்க போன இடத்துல உட்கார்ந்தேன்னு கூட எனக்கு தெரியாது.
அதாவது சொல்லுவாங்க, செவ்வாய் வெறுவாய் அல்ல முருகனை நினைத்தால். முருகா என்ற ஒத்த சொல்லுக்கு, அந்த ஒத்த மந்திரத்திற்கு அங்கே வருவாய் மட்டுமே இருக்கும்.
வரம்பில்லாத அருளை தருபவன் முருகன். அப்ப எதிரியான அந்த சூரபதுமனையே தன்னோடு வைத்துக் கொள்ளும் முருகப்பெருமான் நமக்கு எதை தரமாட்டான்?